வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து 8வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் அப்படிங்கிற சொல் குறித்த சில செய்திகளையும் நந்தி கலம்பகம் அப்படிங்கிற நூல் குறித்த ஒரு சில தகவல்களையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் 8வது பாடலுக்குள்ளே நம்ம போகலாம். அதாவது சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96ன்னு சொல்லுவாங்க. அதில் கலம்பகம் அப்படிங்கிறது ஒன்று. அதாவது பல வகை பாக்களையும் கலந்து பாடப்படக்கூடிய ஒரு சிற்றிலக்கியமாக கலம்பகத்தை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தாதி தொடை அமைய பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியமாகவும் இந்த கலம்பகத்தை குறிப்பிடுறாங்க. அந்தாதி அப்படிங்கிறது ஒரு பாடலினுடைய கடைசியில் வரக்கூடிய சொல்லோ தொடரோ அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு முதலாவதாக வரும்படி அமைக்கப்படுவதை தான் அந்தாதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாட்டோட கடைசி, அதாவது அந்தம், அடுத்த பாட்டுக்கு ஆதியாக தொடக்கமாக வந்துச்சு அப்படின்னா அதை அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு முறையில் தான் இந்த கலம்பகம் அப்படிங்கிற அந்த இலக்கியம் அமைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அகப்பொருள் புறப்பொருள் இந்த இரண்டுமே கலந்து பாடப்படக்கூடிய ஒரு இலக்கியமாகவும் இந்த கலம்பகம் இருக்குது. இந்த கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம் பகம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. களம் அப்படின்னா 12, பகம் அப்படின்னா 6. இப்படியாக 18 உறுப்புகள் வரக்கூடிய காரணத்தினால இதை கலம்பகம் அப்படிங்கிற பேரில் சொல்கிறாங்க. இப்போ எப்படி பல வகை நிறம், பல வகை மனம் கொண்ட பூக்களை எல்லாம் இணைச்சு கதம்பம்னு சொல்கிறோம், அந்த மாதிரி பல வகை உறுப்புகளும் கலந்ததை கலம்பகம் அப்படிங்கிற பெயரால் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அந்த 18 உறுப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது. இதுதான் அந்த 18 உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நந்தி கலம்பகம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இதில் பாட்டுடை தலைவன், அதாவது ஹீரோ யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மன்னனை தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல நடந்த ஒரு போர், அந்த போர் சிறப்பு இதில் அதிக அளவில் பாடப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த கலம்பகம் பாடப்பட்டதுக்கு பின்னாடி நந்திவர்மன் இறந்தான் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் அப்படின்னு சோமேசர் முதுமொழி வெண்பா அப்படிங்கிற ஒரு நூலும் குறிப்பிட்டு சொல்லுது. இப்போது நாம் பாடலுக்குள்ளே போகலாம். இது நாம் பார்க்கக்கூடிய பாடல் தலைவி இரங்கல். அதாவது தலைவி இரங்கல் அப்படின்னா வருத்தப்படுறது. எதற்காக வருத்தப்படுறான்னா வாடை காற்று வீசுது, வடக்கு இருந்து வீசக்கூடிய காற்றை வாடை காற்றுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வாடை காற்று தலைவன் இல்லாத சூழலில் தலைவிக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வாடை காற்று வீசுது. அப்படி வீசும்போது அந்த தலைவி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டா அப்படிங்கிறத இங்கே மற்றவங்க பார்த்து சொல்கிற மாதிரி, அதாவது அந்த தலைவியினுடைய அந்த தோழிமார்களோ அல்லது பார்த்தவங்களோ சொல்லக்கூடிய வகையில், அதாவது வாடை காற்று வந்தது, அதை பார்த்து தோழியும் கண்டவர்களும் எப்படி இப்படி காற்று வீசுதே, தலைவி என்ன பண்ணுவாளோ, அதாவது வாடை காற்று அப்படிங்கிறது அந்த தலைவன் தலைவியும் சேர்ந்து இருந்தாங்கன்னா அது இன்பமாக இருக்கும், ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்கன்னா அது துன்பத்தை தரும். இப்போ அப்படிப்பட்ட கொடுமையானது அந்த வாடை காற்று. அப்போ அந்த வாடை காற்று வந்து விட்டது, தலைவியை வந்து எப்படி வருத்தப்படுவா அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. பாடலை பார்க்கலாம். புயங்களின் பூவைமார் பொங்கு கொங்கையின் நயம்கொள தகுபுகழ் நந்தி கச்சிசூழ் கயங்களில் கடிமலர் துளாவி காமுகர் பயங்கொள புகுந்தது பருவ வாடையே. அதாவது பருவ வாடை, அதாவது வாடை பருவ காற்று, அந்த வடக்கு இருந்து வீசக்கூடிய, வடக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய அந்த காற்றானது புயங்களில், புயம் அப்படின்னா தோள்களில், அந்த தோள்களில் அப்படியே படுது, அந்த ஷோல்டரில் படுது. அதுக்கப்புறம் பூவைமார், பூவைமார் அப்படின்னா மகளிரை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்குது. அந்த மகளிர் வந்து பொங்கு கொங்கையின் நயம் கொள தகுபுகழ் நந்தி, அதாவது அந்த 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 பெண்களுடைய அந்த மார்பகங்களை இந்த இடத்துல வர்ணிக்கிறாங்க. அது மேலும் மேலும் வளரக்கூடியதான். அப்படிப்பட்ட அந்த அந்த இன்பத்தை, அந்த பெண்களினுடைய அந்த மார்பினால் வரக்கூடிய இன்பத்தை கொள்ளத்தக்கவன் யார் அப்படின்னா நந்தி மன்னன். அப்படிப்பட்ட அந்த நந்தி மன்னன்றது கச்சி சூழ் கயங்களில், கச்சி அப்படின்னா காஞ்சிபுரத்தை கச்சின்னு சொல்லுவாங்க. அந்த காஞ்சிபுரத்தை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த குளங்கள்ல எல்லாம், அந்த குளங்கள் இருக்கும் இல்லையா, நீர்நிலைகள்ல எல்லாம் கடிமலர் துளாவி, அதாவது மனமுள்ள மலர்களில் அந்த மகரந்தத்தை அலைந்து, அந்த காற்று வாடை காற்று என்ன பண்ணுது, அந்த காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த குளங்களில் இருக்கக்கூடிய பூக்களில் இருக்கக்கூடிய மகரந்தம் இருக்கு இல்லையா, பொடிமா இருக்கும். அந்த பூக்குள்ளே நம்ம தட்டினோம்னா அப்படி கொஞ்சம் உதிரும். அந்த மகரந்தம்னா எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மகரந்தங்களை அலைந்து அந்த காமுகர் பயங்கொல புகுந்தது, அதாவது காதலர்கள் அஞ்சும்படியாக அந்த ஊருக்குள்ள இந்த வாடை காற்றானது வந்துவிட்டது. இனி இந்த தலைவி வந்து என்ன செய்வா இல்லையா, அவளுடைய நிலை வந்து இப்போ ரொம்பவுமே எல்லாரும் வருந்தக்கூடிய நிலையில் இருக்கிறது. வாடை காற்று தலைவன் தலைவி இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அது மிகவுமே இனிமையுடையதாக, மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இப்பொழுது பிரிவு அப்படிங்கிற ஒரு நிலையில் அந்த தலைவிக்கு அது மிகப்பெரிய ஒரு துன்பத்தை வந்து ஏற்படுத்தும். அப்போ இதை வந்து தலைவி எப்படி எதிர்கொள்ள போகிறாளோ, இதை எப்படி அவ சமாளிக்க போறா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பாடல் வந்து இங்கே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அதான், அதாவது பருவ வாடை, அந்த வாடை பருவ காத்தானது அப்படியே தோள்கள் மூலமாக தோள்களில் பட்டு அப்புறம் அந்த நந்தி மண்ணை கண்டா மேலும் மேலும் வளருமாம் பெண்களுடைய மார்பகங்கள். அதைத்தான் அந்த அந்த அவன் மூலமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய அந்த பெண்கள் அவனை பிரிஞ்சு இருக்காங்க. ஏன்னா எப்போவுமே ஒரு தலைவன் இருக்கிறான், ஒரு அரசன் இருக்கிறான் அப்படிங்கிறப்போ அந்த அவன் மேலே விருப்பம் ஏற்படுவது இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா அவன் வெற்றியாலையும் புகழாலையும் தோற்றத்தாலையும் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய அளவில் இருப்பான்.
அப்போது அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த பெண்கள் ஏற்கனவே தனித்து வாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த தலைவி இதில் குறிப்பாக ஒரு பெண்ணை தான் சொல்கிறாங்க. அப்படியாக அந்த தலைவி வந்து வாடிக்கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட ஏற்கனவே அந்த பிரிவு ஒரு மிகப்பெரிய துயரம். இதே நேரத்தில் காஞ்சிபுரத்தில் சுற்றி இருக்கக்கூடிய குளங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை வீசக்கூடிய பூக்கள், நல்ல வாசனை வீசக்கூடிய பூக்கள் வந்து அப்படியே மலர்ந்திருக்கிறது, அப்படியே வாசனை வீசுது. அப்போ இந்த வாடை காற்று என்ன பண்ணுது? ஏற்கனவே வாடை காற்று வீசினா தாங்காது. இது எல்லா குளங்கள்லையும் இருக்கக்கூடிய பூக்களில் இருக்கக்கூடிய அந்த மகரந்தங்கள் எல்லாம் அலைஞ்சிட்டு வருது. அலையிறதுன்னா உள்ளுக்குள்ளே பூந்துட்டு வருது. அப்போது இப்போ என்ன ஆகும் அப்படின்னா வாடை காற்றோடு அந்த மணமும் சேரும்போது அது மேலும் வந்து ஒரு ஒரு இனிமை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் இல்லையா? அதாவது தலைவன் தலைவி இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய சூழலில் அது வந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அது பிரிந்திருக்கக்கூடிய சூழலில் அது அந்த அந்த பிரிவு துயரத்தை, அந்த தலைவன் இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்தை அதை மேலும் வந்து அதிகப்படுத்தி அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும். அப்போ அதனால அந்த தலைவி வந்து வருந்துவாள் அப்படின்னு தோழியும் கண்டோரும் சொன்னதாக இந்த பாடல் நாம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாடலினுடைய பொருளை மட்டும் ஒருக்கா வாசிக்கிறோம் பாருங்க. அதாவது வாடை பருவக்காற்று தனது தோள்களில் மகளினுடைய மேன்மேலும் வளரக்கூடிய அந்த மார்பகங்களின் அந்த இன்பத்தை கொள்ளத்தக்க நந்தி மன்னனது காஞ்சிபுரத்தை சூழ்ந்துள்ள, நந்தி மன்னனுடைய அந்த காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த குளங்களில் மனமுள்ள அந்த மலர்களில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை எல்லாம் அப்படியே தொலாவிட்டு, அதாவது அலைந்து காதலர்கள் அஞ்சும்படி இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஊருக்குள்ளே அது வந்து புகுந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வாடையை கண்டு தலைவி வருந்தக்கூடியது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் கண்டோர் கூற்று, தோழி கூற்றுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி 2-3 விதமாக இந்த பாடலை வந்து உரையாசிரியர்கள் வந்து குறிப்பிட்டு போகிறாங்க. அதாவது வாடை அப்படிங்கிறது பொதுவாக கூடியவருக்கு இன்பத்தையும் பிரிந்தவருக்கு துன்பத்தையும் தருவது. அதனால் காதலர்கள் அஞ்சும்படியாக வாடை புகுந்தது அப்படின்னு சொல்லியும் இந்த பாடல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.